Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. Tea டைமுக்கு இந்த மாதிரி ஒரு 2 குக்கி இருந்தாலே போதும், தாராளமாக பசி போகக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான குக்கி ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் ஆரோக்கியமான ஒரு சூப்பரான டேஸ்ட் உள்ள ஓட் குக்கி ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபி வந்து ஸ்பெஷலாக கிட்ஸ் இருக்கிறவங்க வீட்டில் கொஞ்சம் ஃபேவரட்டான குக்கின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸு கூட ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி தான். ஸோ இந்த குக்கியை நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா வீடியோ லாஸ்ட்டாக காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இன்றைக்கான இந்த ரெசிபியோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கப் ஃபோம், அதே மாதிரி கிராம் மெஷர்மெண்ட்டில் கூட எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அங்கேயும் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி இந்த குக்கியை செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 1/2 கப் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கொள்ளுங்க. பட்டரை வந்து ரூம் டெம்பரேச்சர் பட்டராகவே யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு சுகரையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த ரெசிபிக்கு என்கிட்ட ப்ரௌன் சுகர் இல்லாததுனால தான் நான் ஒயிட் சுகர் மட்டும் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட ப்ரௌன் சுகர் இருந்துச்சுன்னா இந்த 3/4 கப் சுகரில் அரைவாசி போர்ஷன் வந்து ப்ரௌன் சுகரும் அரைவாசி போர்ஷன் வந்து ஒயிட் சுகருமா சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் ப்ரௌன் சுகர் மட்டும் சேர்த்து செய்கிறீங்கன்னா இன்றைக்கான மெஷர்மெண்ட் 3/4 கப்பை விட கொஞ்சமாக குறைச்சி ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. எப்பயுமே ஒயிட் சுகரை விட ப்ரௌன் சுகர் வந்து எப்பயும் கொஞ்சம் இனிப்பு தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கான மெஷர்மெண்ட்டில் வந்து கொஞ்சமாக குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த பட்டரோட நான் சுகரையும் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். பீட் பண்ணும்போது அடிக்கு ஒரு முறை இந்த பவுலில் ஒட்டிருக்கக்கூடிய இந்த பட்டர் எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு கண்டினியூவாக பீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா பீட் பண்ணதுக்கு பின்னாடி இதுக்கு ஒரு முட்டையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இந்த மாதிரி வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்து கண்டினியூஸாக கொஞ்சம் பீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஸோ இந்த பட்டர் மிக்ஸ் வந்து ஒரு லைட் கலருக்கு டேர்ன் ஆகும் வரக்காட்டி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டர் மிக்ஸ் வந்து நல்ல லைட் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இனி வந்து நம்ம பீட்டரை யூஸ் பண்ணாமல் கையை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பீட்டரை ஸ்டாப் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுக்கான ட்ரை இன்க்ரீடியன்ஸை பார்த்துருவோம். ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சினமன் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. எப்பயுமே வந்து ஓட்ஸுக்கும் சினமனுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கிறதுனால அந்த ரெண்டு ஃப்ளேவரும் சேர்ந்தால் தான் ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சினமன் பவுடரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க பட்டர் மிக்ஸோட இந்த ட்ரை மிக்ஸையும் வந்து நம்ம சேர்த்துக்கொள்வோம். இது வந்து மாவு பட்டர் இது ரெண்டுமே வந்து ஒரு 50% நல்லா மிக்ஸ் ஆக வரக்காட்டி ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 50% நல்லா மிக்ஸ் ஆனது பின்னாடி இதுக்கு வந்து நம்ம ஓட்ஸை சேர்த்துக்கொள்வோம். ஓட்ஸ் சேர்க்கும் போது நம்ம பிளெண்டர் எதுவுமே பண்ணாமல் ஜஸ்ட்டு வந்து முழு ஓட்ஸாகவே சேர்த்துக்கொள்ளுங்க. இன்னும் சேர்த்துருக்கூடிய ஓட்ஸோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எப்பயும் நம்ம ஓட்ஸ் குக்கி செய்யும் போது ஓட்ஸோடு சேர்த்து நட்ஸும் ரைசன்ஸும் வந்து நம்ம எப்பயுமே சேர்த்து தான் செய்வோம். ஏன்னா ஓட்ஸோடு இது எல்லாமே கம்பைன் ஆகி வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் அதையும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கொள்ளுங்க. இங்கே வந்து 1/4 கப் அளவுக்கு ஆமண்ட் வந்து சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு ஆமண்ட் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட பீனட், கேஷ்யூ நட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல. 1/2 கப் அளவுக்கு சேர்த்தாலுமே கூட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் உங்ககிட்ட இருக்கிற நட்ஸாக சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கியமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் ரைசின் சேர்த்துருக்கேன். நம்ம ப்ளம்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கையால் ஒரு டோ ஃபார்மில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்செடுத்ததுக்கு பின்னாடி நம்ம தேவையான சைஸில் இந்த சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நம்ம நார்மலாக குக்கியெல்லாம் செய்யும் போது கையால் இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு நம்ம உள்ளங்கையால் லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுவோம் இல்லையா. பட் இந்த குக்கியை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் நல்லா ரோல் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பவுல்ஸாகவே வந்து நீங்கள் ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த குக்கியை ப்ரிப்பேர் பண்ணுற அதே டைமில் உங்கள் அவனையும் வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. 150 சியில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. குறைஞ்சது ஒரு 10 மினிட்ஸ் சரி அவன் நல்லா சூடாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லா குக்கியுமே வந்து ஒரே சைஸில் நீங்கள் நல்லா ரோல் பண்ணி ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ இந்த ட்ரேயை நீங்கள் அவனில் ப்ளேஸ் பண்ணும்போது மிடில் லேயரில் மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. என்னுடைய அவனில் வந்து 150 சியில் வந்து ஒரு 25 மினிட்ஸ் மாதிரி நல்லா பேக் பண்ணி எடுத்திருக்கேன். குக்கி வந்து நல்லா குக் ஆகி வர டைமில் அதில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய லேயர் வந்து லைட்டான ப்ரௌன் கலருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகியிருந்தால் போதும். நீங்கள் அந்த டைமில் பார்த்து நீங்கள் அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. குக்கி நல்லா கலர் மாறும் வரக்காட்டி நீங்கள் பேக் பண்ணிங்கன்னா குக்கி வந்து நல்லா ஹார்ட் ஆகிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி லைட் கலராக சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் அவன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ குக்கியை நல்லா ஆற விட்டு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நல்லா ஆரோக்கியமான குக்கியும் தான். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறது சூப்பராகவும் வந்திருக்கு. ஓட்ஸ், நட்ஸ், ரேசின்ஸ் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வரும்போது இந்த குக்கி சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுலேயும் ஸ்பெஷலாக நீங்கள் டீயில் டிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்னவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான குக்கியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. So see you soon with another vlog. Thank you.